தேக்கை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். தேக்கு கன்று எடுக்கிறதுலேருந்து சொல்ல வரேன். கன்று வந்து நல்லா அழுத்தமான கண்ணாக எடுக்கணும். இப்போ நாங்கள் தயார் பண்ணுற கன்று அதை மட்டும் சொல்லிடுறேன். நிலம்பூர் ஃபாரஸ்ட்டு கன்று தாங்க கொடுக்குறது. நிலம்பூர்லேருந்து தான் எடுக்க, நிலம்பூர்லேருந்து அந்த விதை வருது. அந்த ஃபாரஸ்ட்லேருந்து கூட்டி எடுத்து அந்த விதையை பக்குவப்படுத்தி விதையை கிழங்க போட்டு அந்த கிழங்கை எடுத்து பாக்கெட்டில் போட்டு கொடுக்குறோம். அது ஒரு பக்கம் வியாபார ரீதியாக விட்டுறேன். பராமரிக்கிறத பற்றி சொல்ல வரேன். வியாபாரங்கிறது என்கிட்ட தேக்கு கன்று இருக்குது, நீங்கள் வேணால் வாங்கிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தேக்கை பராமரிக்கணும். எப்படி பராமரிக்கணும்? முன்னாடி கண்ணை செலக்ட் பண்ணுறது நல்ல திக்னஸான கண்ணாக இருக்கணும். ஹைட்டான கன்று ஆசைப்படாதீங்க. ஹைட்டான கன்று எடுக்கும்போது அழுத்தமாக இருக்கணும், கன்று ஆடக்கூடாது. அது சம்மந்தமாக அடுத்தது சொல்கிறேன். இந்த கண்ணை செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் மண் வந்து 5 அடிக்கு அல்லது 6 அடிக்கு மண் கட்டு இருக்கணும். களிமண் ஆகாது. இரு மண்ணாக இருக்கணும், இல்லை செம்மண்ணாக இருக்கணும். அந்த மாதிரி மண்ணில் 10 அடிக்கு அந்தாண்டா எவ்வளோ வேணாலும் போடுங்க, 12 போடுங்க, 15 போடுங்க, 10க்கு குறையக்கூடாது. அதே மாதிரி கண்ணை வச்சு கன்று வந்து ஒரு 3 அடி நீங்கள் வளர்த்துடலாம். இந்த 3 அடி வளர்த்ததுக்கு அப்புறம் அந்த கண்ணுக்கு நீங்கள் தண்ணி விடக்கூடாது. அது எப்போ கேட்கும்? அது வாயால் கேட்காது. அதில் உள்ள இலையெல்லாம் பழுத்து கொட்டும். அந்த இலையெல்லாம் பழுத்து கொட்டுனதுக்கப்புறம் நுனியில் 4 இலை இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி விட்டிங்கன்னா இது கண்ணை ஹார்டன் பண்ணி கடினப்படுத்தி வளர்க்குறது. அப்போ அந்த கண்ணு என்ன ஆகும்னா தலை தலை தலைன்னு ஓடாது, கொடி மாரி ஓடாது, அழுத்தமாக இருக்கும். அழுத்தமாக இருக்கும்போது வேர்கள் தான் நல்லா டெவலப் ஆகும் மொழிய மரம் நல்லா அழுத்தம் கொடுக்க கொடுக்க ஹைட்டு கிடைக்காது. மரம் சைடில் பெருக்க ஆரம்பிச்சிடும் 3 அடியிலேயே. நீங்கள் அதிகமாக தண்ணி விட்டிங்கன்னா கிளை வெடிக்கும். அந்த கிளையை கழிக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க. கிளையை கழிக்கும் போது அதில் ஓட்டை விழும். அந்த ஓட்டை வழியாக எறும்பு உள்ளர போய் நடுப்புற இருக்கிற அந்த சோறை திங்க பார்க்கும். அப்போ மரம் போகிற விழுறதுக்கு காரணம் நம்ம தான். உதாரணத்துக்கு சொல்கிறேன், லயங்கரையில் வைக்கிறாங்க, ஃபாரஸ்ட்டில் வைக்கிறாங்க, மலையும் மலை சார்ந்த இடத்துல வைக்கிறாங்க. யாராவது தண்ணி ஊற்றுறாங்களா, கழிக்கிறாங்களா, ஏதாவது கொத்துறாங்களா, ஏதாவது செய்கிறாங்களா? தானாக போகுது. பார்த்தீங்கன்னா அண்ணாந்து பார்ப்போம். நம்ம கொடைக்கானல் இந்த இதெல்லாம் சைடெலாம் போகும்போது பார்ப்போம். ஏன் நம்ம காவிரி கடை ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னாலே தெரியும், மரத்தை பார்த்தீங்கன்னா ஒழுங்கு ஒழுங்காக இருக்கும். நீங்கள் எந்த கன்று நட்டாலும் நீங்கள் இப்படி தான் பராமரிக்கணும். உதாரணம் அது நீங்கள் அப்படி பராமரிக்கிறீங்க. நீங்கள் தேக்கு ஆடலாம் அசையலாம், ஆனால் வளையக்கூடாதுங்க. வளையிற அளவுக்கு வந்ததுன்னா பச்சை தண்டே வரக்கூடாது. பச்சை தண்டு நீங்கள் 1 மீட்ரு தான் இருக்கலாம் எப்போதுமே. ஒரு 5 அடி வளர்த்துட்டீங்களா, 5 அடிக்கு மேலே ஒரு 2 அடி 3 அடி இருக்கலாம் பச்சை தண்டு. அது வந்து மர கலர் பாயிற வரைக்கும், அதாவது முத்துணும்பாங்க, முத்துற அளவுக்கு. உதாரணத்துக்கு இதாக இருக்க பாருங்க, இந்த மாரி இதில் இதுதான் முத்துறது. இதுக்கு நீங்கள் அதிகமாக விடக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வளர்த்தீங்கன்னா நல்ல மகசூல் வரும். சார் அப்படி இதை காமிங்க கொஞ்சம், இதை பற்றி சொல்லிடுறேன். இதாக இருக்குது பாருங்கள். இந்த மரம் வந்து எவ்வளோ பெரிய மரம்னு பாருங்கள்.
நீங்கள் விவசாயிகள் தயவு பண்ணி கண்ணை நட்டுட்டு உடனே காசுக்கு ஆசைப்பட்டு 20 வருஷத்துக்கு குறைஞ்சி நீங்கள் வெட்டக்கூடாது சார். 20 வருஷத்துக்கு குறைஞ்சி வெட்டாமல் இருந்தால் தான் 22 வருஷத்துக்கு அப்புறம் தான் 4 அடி சுற்று மரம் வரும். 4 அடி சுற்று மரம் வந்தால் தான் பலகை அறுக்கிறதுக்கு வியாபாரிகள் வாங்குவாங்க. பலகை அறுக்கும்போது தான் அதுக்கு மதிப்பு கூடுதலாக இருக்கும். அதுக்கு கீழே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ரீப்பர் சட்டம் நிலைக்கு இதுதான் ஆகும். அதனால் தயவு பண்ணி சொல்கிறேன், 22 வருஷத்துக்கு கீழே உங்கள் மரத்தை கொடுக்காதீங்க. நீங்கள் பேங்கில் கொண்டு பணத்தை போட வேண்டாம். மற்ற மரங்களை நான் வந்து சொல்ல, எனக்கு பிடிச்சது என்னுடைய கருத்து என்னென்னா, என்னுடைய நர்சரிக்கு யாராச்சும் வருவாங்க, சார் எல்லா கண்ணுலையும் 10 10 கொடுங்கம்பாங்க. தயவு பண்ணி சொல்கிறேன், தேக்க நடுங்க, அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம்டுவேன். சில பேர் வருவாங்க, சார் தேக்கில் 50 கொடுங்க, தென்னையில் 50 கொடுங்கம்பாங்க. தேக்கு உள்ள தென்னையை வச்சாலும் நிலம் வீணாக போகாது, தென்னை வீணாக போடும். தென்னை உள்ள தேக்கு வச்சாலும் தென்னை வீணாக போடுங்க. தேக்கு எங்கே வச்சாலும் ஜெயிச்சு போடுங்க. தயவு பண்ணி தேக்கு வைக்கிற இடத்துல எதுவுமே வைக்காதீங்க, வைக்காதீங்க. தேக்குக்கும் தென்னைக்கும் உதாரணத்துக்கு என் ஃபீல்ட்லேயே காமிக்கிறேன். இந்த மரத்தை பாருங்கள், இது வந்து ஒரு பக்கத்தில், இதுக்கு பக்கத்தில் இருந்த தேக்கு, இந்த தேக்குக்கு பக்கத்தில் உள்ள தென்னை, இதோட வச்சாலும் காய்ச்சிருச்சு, அது காய்ச்சிருக்கா பார்த்தீங்களா? இது எல்லாமே நான் வந்து புத்தகத்தில் படித்ததெல்லாம் சொல்லலை சார், என்னுடைய அனுபவத்தில் உள்ளதான் சொல்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் நான் அனுபவித்த விஷயங்களை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துட்டு வர்றேன். இந்த இது நான் கொடுக்கும்போது 5.75 அடி சுற்றுங்க, 5.75 அடி சுற்றுது.
இது எத்தனை வருஷத்தில் வெட்டினீங்க இது?
1988 ஜனவரி 15ஆம் தேதி நான் வெளிநாடு போகும்போது நான் காலேஜில் அப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ வச்சதுங்க இது. அப்போ வச்சது இப்போ தாங்க வெட்டுனா. இதோட ஜோடி மரங்க.
இது வெட்டுறதுக்கு ஏதாவது இது இருக்குங்களா? இப்போ மேலே வெட்டணும், கீழே வெட்டணும்.
இல்லை, அது இருக்குது சார். நீங்கள் உதாரணத்துக்கு சொல்கிறேனே, நீங்கள் தேக்க பொறுத்த அளவுக்கு நீங்கள் மழை நேரங்களில் வெட்டக்கூடாது. வெட்டலாம். எப்போதுமே தேக்கிட்ட பேசும்போது வியாபாரிகிட்ட ஒரு அரை அடி விட்டு தான் வெட்டணும்னு சொல்லுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை பாருங்கள், இதேமாரி புடச்சி வரும், சுத்தீரும் வரும். அரை அடி விட்டு வெட்டினா தான் வரும். தரமட்டமாக வெட்டினீங்கன்னா வராது. அதில் ஏதாவது ஒரு போத்தை வச்சிங்கன்னா, இந்த மரம் 30 வருஷத்தில் வெட்டினீங்கன்னா இதை அடுத்த 15வது வருஷம் வெட்டலாம். வியாபாரிகிட்ட நீங்கள் பேசிட்டு, ஐயா இங்கே வாயா, நீ ஒரு அடி வெட்டுற, அந்த ஒரு அடி கனஅடி கணக்கை போட்டு அதுக்கு கழிச்சிட்டு வெட்டிக்கோன்னு சொல்லிவிடுங்க. அதேமாதிரி அரை அடி குறைச்சி வெட்டிட்டாப்புல அது வேறு அழுகி பிடிச்சி. இந்த மரம் ஒரு அரை அடி மேலே வச்சிருக்காப்புல இதில் துளுத்துருச்சு. இந்த அனுபவம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் 15ல் ஊடு கட்டம், 2015 ஊடு கட்டும் போது எல்லா மரமும் அவசரத்துக்கு மேலால் வெட்டினேன். வெட்டும் போது வெட்டிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா துளுத்துது. அந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா 15 5 வருஷத்தில் இந்த சைஸ் இருக்குது. அதை வேணாலும் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன்.
ம்.
இப்போ இதுதாங்க கணக்கு. இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இது வந்துன்னா இதில் ஒரு ப்ளஸ்னா ஒரு மைனஸ் உண்டு சார். இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தடிமானா வரும்போது அப்படியே காற்றுல சாயும், அப்படியே முறிச்சிக்கும். அப்போ நீங்கள் கிராஜுவலாக மண்ணை அணைச்சிடணும். மண்ணை அணைச்சிட்டிங்கன்னா இந்த மரம் செரித்து அப்படியே மரம் ரவுண்ட் ஆகிடும். இதுதாங்க கணக்கு தேக்கை பற்றி.
சரி.
தேக்கை கழிக்கக்கூடாது சார், தேக்கை கழிக்கக்கூடாது.
ம்.
கழிச்சிங்கன்னா ஆபத்து, கழிச்சிங்கன்னா ஓட்டம் விழும்.
சில
எப்போ கழிக்கலாம்? கழிக்கலாம் ஒரு 5 வருஷம் கழிச்சு, லேசாக ஒரு அரை அடி விட்டு. எப்போ கழிக்கணும்னு கேட்டிங்கன்னா மழை காலங்களில் கழிக்கக்கூடாது.
ம்.
தை மாதம் முடிஞ்சு மாசி மாதத்தில் வெயில் அதிகமாக இருக்கும்போது கழிச்சிங்கன்னா அதில் மறுபடி துளிர் வராது, அது காஞ்சி போடும் பருவு.
ம்.
இதை காமிக்காதீங்க, இது ஒரு நல்ல மரம்னு சொல்ல முடியாது. வாங்க, பெரிய மரங்கள்லாம் அங்கே இருக்கு, அதை காமிக்கிறோம்.
இதமாரி பூச்சிலாம் வருதுல்ல, அத மாரி
இதெல்லாம் ஒன்றும் பண்ண, இதெல்லாம் வந்து இயற்கை சார், இது இறைவன் படைப்பு.
இதெல்லாம் இயற்கை தான்.
இது அதை தின்னாதான் அது வளரும்.
ம்.
இதை தின்னாதான் மரம் வந்து இதை வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது வந்து கீழே விழுந்துடும், முத்தி போய் காஞ்சி.
ஆ.
அப்போ புது துளிர் வரும்போது கீழே உள்ள எனர்ஜி எடுக்கும்போது மரம் பெருசாக போகும்.
ஆ. சில சில பேர் வீட்ல நடுறாங்க. மரம் வந்து பெருக்கவே மாட்டுது. பார்த்தீங்க அப்படின்னா, மெலிசாவே இருக்குது கண்ணு. ஒரு
மரத்துக்கு சுதந்திரம் கொடுக்கறது இல்லை சார். செவுத்தோரமாக நட்டுருவாங்க, அப்படிலாம் மாமரத்துக்கு கீழே நடுவாங்க, இல்லை வயலில் கொண்டு போய் நடுவாங்க.
ஆ. ம்.
ரெண்டாவது இன்னொன்று சொல்ல மாட்டேன், தண்ணி பகை சார் தேக்குக்கு.
ஆ.
தேக்குக்கு எம்மாம் பெரிய மரமாக இருந்தாலும் சார் ஒரு வாரம் தண்ணி தேங்கினா தேங்கி நின்று அழியப்படும்.
ஆ.
எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன், தயவு பண்ணி வயலில் தேக்கு போட்டுறாதீங்க. நான் ஒரு விவசாயிங்க பேரளத்துலேருந்து ஒரு பார்த்தேங்க, கான் எடுத்து போடுறாங்க, அதெல்லாம் ஜெயிக்காது சார். அப்புறம் மீன் கூட்டை வெட்டி மீன் கூட்டை மண்ணு மேலே வைக்கிறாங்க, அதெல்லாம் பெருக்காது உங்களுக்கு,
ம். இல்ல மீனோட கழிவு அது மாரிலாம் அந்த இதில இருக்கும் மண்ணுல.
வராது சார். மீன் வந்து கீழே இருக்குது, மீனோட அந்த கரையோட புருவம் மேலே இருக்குது, அதில் போய் நட்டிங்கன்னா அப்படி வரும்.
வராது. ஆ.
கரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி அகலம் இருக்கணும் உங்களுக்கு.
ம்.
10 அடி அகலம் இருக்கணும். வேணுங்கிற தண்ணியை தான் இது போய் எடுத்துக்கணும் ஒழிய இதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது தேக்குக்கு.
ம்.
அதே மாதிரி பராமரிச்சா நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
அது பாட்டுக்கே வளரும் அது வச்சுட்டா.
ஆமாம் சார், அதை விட்டுடணும், நீங்கள் சுதந்திரமாக விட்டுடணும் அதை.
ம். ஆ. தேக்க
தேக்கில் வருமானம் வரக்கூடிய அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேறு எந்த மரத்துலையும் இல்லை.
ஆனா சில வருஷம் வெயிட் பண்ணணும்.
ஆமாம், மற்ற மரங்களை விட இது நினச்சிங்கன்னா நீங்கள் தேக்கு வந்து ஒரு 2 அடி சுற்று இன்றைக்கி பணம் தேவைன்னா வெட்டிக்கலாம். ஆனால் மற்ற மரங்களை நீங்கள் எதையும் வெட்டி ஜெயிக்க முடியாதுங்க.
ம்.
இன்றைக்கி எனக்கு என் பிள்ளைய பொண்ணை கட்டி கொடுக்குறேன், எனக்கு ஒரு 20 மரம் இருக்குது, ஒரு 2 அடி சுற்று தான் இருக்குன்னா வெட்டிக்கலாம்.
ம்.
பாக்கி எந்த மரத்தையும் நீங்கள் 2 அடி சுற்று மரத்தை வாங்க மாட்டாங்க, எல்லாம் வளைச்சிக்கிட்டு போடும்.
ம்.
மற்ற மரங்கள் எதா இருந்தாலும் ரீப்பராக எடுக்கும்போது வளையும்.
ஆமாமா, கண்டிப்பா.
இது காய வச்சு அறுத்துட்டிங்கன்னா வளையாது, அது காய வச்சு அறுத்தாலும் வளையுங்க.
ம்.
எந்த அவசரத்துலையும் இதை வெட்டிக்கலாம். ஆனால் காசு இருக்கிறவங்க, வசதி படைச்சவங்களுக்கு இந்த தேக்கு வந்து இருக்க இருக்க அக்கௌண்ட்டில் பணத்தை போடுற மாதிரி தான் அக்கௌண்ட்டில்.
ம்.
சரி, ஓகே.
ஓகேங்க. உங்க அனுபவத்த பகிர்ந்ததுக்கு நன்றி.
Okay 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 sir, thank you sir.